நான் கௌரி பேசுகிறேன், திருவண்ணாமலையிலேருந்து. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை இயற்கை உணவு திருவிழா நடத்திட்டு இருக்கோம் கர்மேல் ஸ்கூலில். இப்போ நாங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கோன்ற பொருள் பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து வாட்டர் ஆப்பிள், நீர் சத்து அதிகம் உள்ள ஒரு பழம் இது. இந்த பழம் நிலத்துல விளைஞ்சது, இயற்கையாக விளைஞ்சது கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட், இதை கட் பண்ணாக்கா நட்சத்திர வடிவத்தில் இருக்கும், நட்சத்திர பழம்னு சொல்லுவோம். இது வந்து அத்தி, காட்டு அத்தி இது. இதுவும் வந்து ரொம்ப இதெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்குற பழங்களும் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் விதை கிழங்குகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம் நிறைய, காட்டுவள்ளி, இஞ்சி, அப்புறம் இது மா இஞ்சி, இந்த மாதிரி விதை கிழங்குகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். சில விதைகள்லாம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு வானம் பாத்தின்னு ஒரு மிளகா, இது இந்த பர்பிள் கலராக இருக்கும், அதோடைய பழங்கள் விதைகள் இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து குடம்புளி எடுத்துட்டு வந்திருக்கோம். புளிக்கு வந்து ஒரு மாற்று உணவு இது கொண்டு வந்திருக்கோம். எல்லா சிறுதானியத்திலையும் எல்லா பாரம்பரிய அரிசிலையும் அவல் வகைகள் இருக்கு. இதெல்லாம் இன்ஸ்டன்ட் ஃபுட்டு மாதிரி இமீடியட்டா சமைச்சு சாப்பிட்றதுக்காக. அப்புறம் சம்பா கோதுமை இருக்கு, வாடன் சம்பா அரிசி இருக்கு. இது வந்து தூக்கமின்மைக்கு வந்து ஒரு நல்ல மருந்து, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல உணவு இது. அதே மாதிரி இலுப்பைப்பூ சம்பா போன்ற அரிசிகள், பாரம்பரிய அரிசி எல்லாம் வந்து இதுவும் வந்து ஒரு ஆல் ஸ்பைஸ்ன்னு, இது எல்லா மணமும் வரும். இது சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு இலை. இந்த மாதிரி பலவிதமான இயற்கை விவசாய பொருட்கள் வந்து இந்த சந்தைக்கு கொண்டு வந்திருக்கோம். மக்கள் எல்லாரும் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். நன்றி.